Hi friends, welcome to our channel T N P S C Shortcuts. நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஹிந்து ரிலீஜியஸ் எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் இது பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல்ல உள்ள கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த முதல் கொஸ்டினோட ஆன்சர் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த சரியே கிரியே யோகம் ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. சரியே அப்படின்னு சொல்கிறது எது அப்படின்னா, நம்ம உடலால் வழிபடுவோம் இல்லையா, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சரியே அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்போவுமே மறக்கக்கூடாது சரிங்களா? இப்போ படிச்சீங்க அப்படின்னா இனி நான் உங்களுக்கு வந்து டி எக்ஸ்பிளனேஷனில் போடுவேன் இல்லையா, டாபிக் வைஸு, அப்போ இந்த வார்த்தைகள்லாம் வரும், அப்போ உங்களுக்கு தெரியணும். நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்லலை அப்படின்னா உங்களுக்காக தெரியணும், அதை மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. சரியே அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலால் வழிபடுறது தான் என்ன சொல்லுவோம், சரியே அப்படின்னு சொல்லுவோம். கிரியை அப்படின்னு சொல்கிறது வந்து உடலாலும் சரி நம்மளுடைய மனதாலும் சரி வழிபடுறது தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிரியை அப்படின்னு சொல்லுவோம். யோகம் அப்படின்னு சொல்றது உள்ளத்தால் வழிபடுறது தான் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஞானம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இறையருளை காண்பது தான் என்ன சொல்லியிருக்கு, ஞானம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ உடலால் வழிபட்டால் அது சரியே, உடலாலும் உள்ளத்தாலும் வழிபட்டால் அது கிரியே. யோகம் அப்படின்னா உள்ளத்தால் மட்டும் வழிபடுவது, எங்கும் எதிலும் இறையருள் காண்பது தான் ஞானம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி திருவைந்தெழுத்து அப்படின்னு படிச்சிருப்பீங்க இல்லையா, இதுவும் எல்லாத்துக்குமே தெரியும். திருவைந்தெழுத்து அப்படின்னு சொல்லும்போது நமசிவாய நம இல்லைன்னா நமசிவாய அப்படிலாம் கேட்பாங்க. திருவைந்தெழுத்து அப்படின்னு சொல்றது சிவாய நம சரிங்களா? இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருவைந்தெழுத்து அப்படிங்கிறத எல்லாமே அஞ்சு எழுத்து, நமசிவாய, சிவாய நம, நமசிவாய அப்படிலாம் கொடுப்பாங்க சரிங்களா? நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இதுல திருவைந்தெழுத்து அப்படின்னு சொல்றது சிவாய நம அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல சி அப்படிங்கிறது சிவனையும், வா அப்படிங்கிறது சக்தியாகிய அருளையும் குறிக்கும், யா அப்படிங்கிறது உயிரையும், நா அப்படிங்கிறது மறைப்பாற்றலையும், மா அப்படிங்கிறது ஆணவ மலத்தையும் சொல்லியிருக்கு. என்னெல்லாம், சி அப்படின்னா சிவன், வா அப்படின்னா சக்தி, யா அப்படின்னா உயிர், நா அப்படின்னா மறைப்பாற்றல், மா அப்படிங்கிறது ஆணவ மலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு பொருளை குறித்து நிற்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்பாங்க சரிங்களா? யா என்பது எதனை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனம், உயிர், சக்தி, சிவன் அப்படின்னு கேட்பாங்க. யா அப்படின்னா உயிரை குறிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். இந்த திருவைந்தெழுத்தையே மூன்று வகையா சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நமசிவாய, சிவாய நம, சிவ சிவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பஞ்சாட்சர மந்த மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா? இந்த பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு சொல்றது இந்த நமசிவாய, சிவாய நம, சிவய சிவ அப்படின்னு சொல்லியிருக்கு.
அடுத்தது தீக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தீக்கே அப்படிங்கிற ஒரு வீடியோஸே போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு இந்து அறநிலையத்துறையுடைய லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிடி அந்த லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் எல்லா வீடியோஸும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? தீக்கே அப்படின்னு சொன்னாலே என்ன தெரியணும் அப்படின்னா, தீக்கே அப்படின்னு சொல்கிறது தீட்சை தான் சொல்லியிருக்கு. அதாவது இது வந்து ஒரு வடமொழி சொல்லையுடைய திரிபு தான் இந்த தீக்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீட்சை வந்து தீக்கையா சொல்லியிருக்கு. தீ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா கெடுத்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஷை அப்படிங்கிறது கொடுத்தல். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மாணவ மலங்களை வந்து கெடுக்கிறது தான், அதுக்காக கொடுக்கறது தான் இந்த தீக்கையா சொல்லுவாங்க. அதாவது பாசப்பற்றை கெடுத்து மோட்சத்தை நமக்கு அருளுவது தான் என்ன சொல்லுவோம், தீக்கே அப்படின்னு சொல்லுவோம். என்னது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மலங்கள் எல்லாம் நீக்கி நமக்கு ஒரு மோட்சத்தை அருளுவது தான் இந்த தீக்கே அப்படின்னு சொல்லியிருக்கு. தீக்கை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இதுலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கு. நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்கணும், சரிங்களா? ஆறு வகைப்படும், ஏழு வகைப்படும், மூன்று வகைப்படும், இப்படி நிறைய விஷயங்கள் படிப்போம். இறைவனுடைய குணங்கள் எவ்வளவுன்னு கேட்பாங்க, எட்டு குணங்கள் அப்படிங்கும்போது நிறைய நம்பரில் படிக்கும்போது நமக்கு குழம்பிடும். ஸோ நீங்கள் தான் பார்த்து வச்சுக்கணும். தீக்கை எத்தனை வகைப்படும்னு கேட்டால் மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் தெரியணும்னா நான் தீட்சை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வீடியோ அப்லோட் பண்ணேன். அதில் போய் இந்த சமய தீக்கேனா என்ன, விசேஷ தீக்கேனா என்ன, நிர்வாண தீக்கேனா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா? சமயம், விசேடம், நிர்வாணம் அப்படிங்கிறது தான் தீக்கையுடைய வகைகளாக சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருவினை ஒப்பு அப்படின்னு சொல்லுவோம். இருவினை ஒப்பு அப்படின்னு சொன்னால் இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரொம்ப இன்பத்தில் திளைத்திருப்போம் இல்லையா, ரொம்ப சந்தோஷத்தில் இருப்போம். அதே மாதிரி கோ தீய விஷயங்கள் நடக்கும்போது ரொம்ப சோகமாக இருப்போம். ஸோ அப்படி இருக்காமல் ரெண்டையுமே ஒரே மாதிரி கருதி பற்று அப்படிங்கிறது வந்து இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இருவினை ஒப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சந்தோஷம் நடக்கும்போது ஓவரா சந்தோஷமும் ஆகாம துக்கமாக இருக்கும்போது ரொம்ப கவலையாகவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கு, இருவினை ஒப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இருவினை ஒப்புனா நல்ல விஷயங்களுக்கும் சந்தோஷம் ரொம்ப படாமல் தீய விஷயங்களுக்கும் சோகம் அடையாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா மலப்பரிபாகம். இருவினை ஒப்பு தான் என்ன சொல்லியிருக்கு, ரெண்டு விஷயங்கள் முக்கியமானது இதுல. ஒன்று மலப்பரிபாகம், இன்னொன்று சந்தினிபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மலப்பரிபாகம் அப்படிங்கிறது வந்து இறைவனுடைய அருளை பெறுதல். அதாவது இந்த இந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிற நிலையை அடைந்து இந்த இறைவனுடைய அருளை பெறக்கூடிய அந்த நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மலபரி பாகம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனுடைய அருளை பெறுதல் எனது மலபரி பாகம். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
கணக்கற்ற பிறவிகளில் ஆணவ மலத்தின் சக்தி உயிர் அறிவை தடைப்படுத்தியும் திரிபுபடுத்தியும் செயல்படுவதால் படிப்படியே மெலிவடைந்து பின் மறைத்தலே செய்ய மாட்டாத நிலையை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அந்த ஆணவ மலம் வந்து படிப்படியாக குறைந்து அது வந்து செய்யாத ஒரு நிலையை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர் அறிவை தடுத்து வைத்திருந்து அதன் பிணிப்பு நெகிழ்ந்து நீங்கி நிலையும் அடை. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மலங்களெல்லாம் நீக்கி அந்த இறைவனுடைய அருளை பெறக்கூடிய அந்த நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மலப்பரிபாகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சந்தினிபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சந்தினிபாதம் அப்படின்னு சொல்லும்போது இறைவனுடைய அருள் சிறிது சிறிதாக கிடைக்கும் இல்லையா, அதானே மலபரிபாகம். அதான் சொல்லியிருக்கு. மலபரிபாகம் சிறிது சிறிதாக நிகழ அதற்கு ஏற்ப இதுகாரும் உயிரில் மறைத்து இருந்து பக்குவப்படுத்தி வந்த இறைவனது துரோதான சக்தியும் சிறிது சிறிதாக தன் தன்மையை மாறி அருள் சக்தியாக உயிரின்கண் விளங்கி தோன்றும் அந்நிகழ்ச்சியே சந்தினிபாதம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனை காணக்கூடிய அந்த ஒரு நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சந்தினிபாதம் அப்படின்னு சொல்லுவோம். மலபரியாகம் அப்படிங்கிறது இறைவனுடைய அருளை பெறுதல், இறைவனை வந்து நம்ம கண் முன்னாடி அப்படி தோன்றக்கூடிய அந்த நிலையை தான் என்ன சொல்லியிருக்கு, சந்தினிபாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கே படிக்கணும், சரிங்களா? மலபரிபாகம் சந்தினிபாதம் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல இந்த சந்தினிபாத்த சந்தினிபாதத்துடைய வகைகள் எவ்வளவு அப்படின்னு கேட்பாங்க. மொத்தம் நான்கு வகைப்படும். சந்தினிபாதம் எவ்வளவு வகைப்படும் கேட்டா நான்கு வகைப்படும். அது என்னெல்லாம் பார்த்துருக்கோங்க, மந்தரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் அப்படின்னு சொல்லுவோம். மந்தரம், மந்தம், தீவிரம், தீவிர தரம். இந்த நாலு மூணு ஆப்ஷன் கரெக்டாக கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் தப்பாக கொடுத்துட்டு இது சந்தினிபாதத்துடைய வகைகளில் இது எது இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இல்லை மூணுன்னா வேற இதுல இருந்து கொடுத்துட்டு ஒன்று சந்தினிபாதத்திலேருந்து கொடுத்துட்டு இதில் சந்தினிபாதத்துடைய வகைகள் எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்னதான் செய்யணும், படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? அதனுடைய டெஃபினிஷன் நான் இனி வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். முக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? முக்தி அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னது, இறைவனை அடையக்கூடிய அந்த நிலைகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம், முக்தி அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் சொல்லியிருக்கு. ஒவ்வொரு சமயமும் அதன் வழிபடு தெய்வம், வழிபாட்டு முறைகள் மற்றும் அடிப்படை நூல்கள் போன்ற சில அடிப்படை கருத்துக்களை சொல்கிறார்கள். அப்படிதானே? நம்ம ஒவ்வொரு மதமும் முக்தி அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளை வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு விஷயங்களை சொல்லுவாங்க. அதே மாதிரி அவற்றில் இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் உயிரின் முடிவான நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம், முக்தி. அதாவது கடைசி நம்மளுடைய வாழ்க்கையுடைய இறுதி நிலையை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கு, முக்தி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி சைவ சித்தாந்தம் காட்டக்கூடிய முக்தி யாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்கள் மலநீக்கம் பெற்று இறைவனுடைய திருவடிகளில் ஒன்றாய் கலந்து பேரானந்தத்தை அனுபவித்தல் தான் என்ன சொல்லியிருக்கு, முக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சைவ வினா விடையெல்லாம் பார்த்துட்டு வரோம். இதுல சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய முக்தி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மலங்கள், மலங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணு மலங்களையும் நீக்கி இறைவனுடைய திருவடிகளோடு ஒன்றாய் கலந்து பேரானந்த அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த முக்தி அப்படின்னு சொல்லுவோம். சிவமாம் தன்மை என்று சொன்னாலும் சிவனோடு சமமாய் நிற்றல் என்பது பொருள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிவமாம் தன்மை அப்படின்னு சொன்னால் கூட சிவனோடு வந்து நம்மளை பொருந்தக்கூடிய ஒரு பொருள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கு. இறைவனுக்கு அடிமையாய் ஐந்தொழில்கள் செய்யும் ஆற்றல் அற்றதாய் என்றும் பேரானந்தத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கும் முக்தி பெற்ற உயிர்கள் மீண்டும் பிறவிக்கு வருவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால ஐந்தொழில்களை செய்ய முடியாது இல்லையா? இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைத்தல்லாம் பண்றாரு. இந்த ஐந்தொழில்கள்லாம் நம்ம பண்ண முடியாது. அப்போ சிவமாம் அப்படிங்கிறது வந்து கடவுளுடைய கடவுள் கூடாடி வந்து நம்ம ஒப்பற்றவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்தி பெற்ற உயிர்கள், அதாவது இறைவன் கிட்ட இருந்து ஆசீர்வதித்த உயிர்கள் வந்து எப்பவுமே என்ன பண்ணதாலாம் மறுபிறவி வந்து எடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஜீவன் முக்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, சீவன் முக்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்தி பெற்றும் இவ்வுடலோடு இவ்வுலகில் வாழும் ஆன்மாக்களுக்கு தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சீவன் முக்தர்கள் யாருன்னா முக்தி, அதாவது கடவுள்கிட்ட முக்தி பெற்ற அப்புறம் கூடாடி இந்த உலகத்துல வாழக்கூடிய ஆன்மாக்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தசக்காரியம் அப்படின்னு ஒன்று படிப்போம் இல்லையா? தசக்காரியம் அப்படிங்கிறது எத்தனை செயல்பாடுகள் அப்படின்னு கேட்டால் பத்து வகைப்படும். சரிங்களா? தசக்காரியம், தச அப்படின்னாலே பத்து, தசவதாரம் பார்த்துருப்போம் இல்லையா, பத்து அவதாரம். அதே மாதிரி தசக்காரியம் அப்படிங்கிறதும் பத்து தான். ஞான சாதனையில் முன்னேறும் ஆன்மாக்களிடத்து நிகழும் பத்து வகை செயல்பாடுகள் தான் இந்த தசக்காரியம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஞானம், அறிவு சாதனையில முன்னேறக்கூடிய ஆன்மாக்கள் ஆன்மாக்களுக்கிடையே நின நிகழக்கூடிய ஒரு செயல்பாடு தான் இந்த தசகாரியம். அது என்னெல்லாம் அப்படின்னு பாருங்க. தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவதரிசனம், சிவயோகம், சிவபோகம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா ரூபம், தரிசனம், சுத்தி பத்தி சொல்லியிருக்கு. அது முதல்ல தத்துவத்துல சொல்லியிருக்காங்க, அடுத்தது ஆன்மால சொல்லியிருக்காங்க, அடுத்தது சிவல சொல்லியிருக்காங்க. இதனோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you friends, thank you for வாட்சிங் this video.